ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
மீனம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 11, 2025. பூரட்டாதி சிந்தித்து செயல்படவும். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான நாள். ஆனால் எந்தவொரு முக்கியமான முடிவையும் எடுக்கும் முன்பு ஆழமாக சிந்திக்க வேண்டும். சிந்தித்து செயல்பட்டால் நீங்கள் எதிர்பார்த்த பலனை பெற முடியும். பணியிடம் பணிச்சுமை அதிகரிக்கும், ஆனால் அதனை சரியாக நிர்வகிக்கலாம். முன்னதாக முடிக்கப்பட்ட திட்டங்கள் இன்று நல்ல முன்னேற்றம் காணும். உங்கள் திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு. தொழிலில் முன்னேற்றம் காணலாம், ஆனால் எந்த ஒரு முதலீட்டையும் யோசித்து செய்ய வேண்டும். புதிய வணிக ஒப்பந்தங்கள் பற்றிய தகவல்கள் வரும். பணப்புழக்கத்தில் சிறு தடைகள் இருக்கலாம், ஆனால் கவனமாக செயல்பட்டால் சமாளிக்கலாம். கூட்டாளர்களுடன் உரையாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். குடும்பம். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் பொறுமையாக நடந்து கொள்வது நல்லது. உறவினர்களுடன் தேவையான நேரத்தில் கருத்து பரிமாற்றம் செய்யுங்கள். குடும்பத்தினரின் ஆதரவு இருக்கும். துணைவருடன் நல்ல தொடர்பு நிலைநாட்டுவது அவசியம். உடல் நலம். உடல் சோர்வு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளவும். மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு, அதனால் தியானம் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடவும். பரிகாரம்: கணபதி வழிபாடு சிறப்பு. நோயாளிகளுக்கு உதவி செய்யுங்கள். உத்திரட்டாதி மகிழ்ச்சியான நாள். இன்று உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சந்தோஷமான நாள். நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் சாதகமாக முடியும். மனநிலை மகிழ்ச்சியாக இருக்கும். பணியிடம். பணியாளர்களுடன் நல்ல ஒத்துழைப்புடன் பணியாற்றுவீர்கள். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை உணர்வர். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு. தொழில். வருமானம் அதிகரிக்கும். முதலீடுகள் லாபமாக முடியும். புதிய வணிக வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு. பணப்புழக்கத்தில் தடைகள் நீங்கும். குடும்பம். குடும்பத்தினர் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். உறவினர்களுடன் நல்லுறவு ஏற்படும். துணைவரின் ஆதரவு கிடைக்கும். நல்ல செய்தி கேட்க வாய்ப்பு. உடல் நலம். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். தியானம், யோகா செய்வது நல்லது. பரிகாரம்: துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். பசுவுக்கு உணவு அளிக்கவும். ரேவதி நெருக்கடிகள் குறையும். இன்று ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் இருந்த எல்லா நெருக்கடிகளும் குறைய வாய்ப்பு உள்ளது. உங்கள் முனைப்பும் மன உறுதியும் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும். பணியிடம். உங்கள் செயல்திறன் அதிகரிக்கும்.
முடங்கிய திட்டங்கள் மீண்டும் இயக்கம் பெறும். உயர்ந்த பதவி பெற வாய்ப்பு. புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழில் வருமானம் அதிகரிக்கும். பணப்புழக்கத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். புதிய முதலீடுகள் செய்து லாபம் அடையலாம். உறவினர்களின் உதவி கிடைக்கும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பிள்ளைகளின் வளர்ச்சியில் நம்பிக்கையான முன்னேற்றம் காணலாம். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். துணைவரின் ஆதரவு மிகுந்து கிடைக்கும். உடல் நலம். நலமாக இருப்பீர்கள். தொடர்ந்து உடற்பயிற்சி செய்வது நல்லது. மனதளவில் அமைதியாக இருப்பீர்கள். பரிகாரம்: சந்திர பகவானை வழிபடுங்கள். பசுமை பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கவும்.